Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன சிறப்பு? ராசியிலேயே செவ்வாய் வருகிறார். ஆறு குடையவன் யாருங்க? சனி. அந்த சனி வக்கரம் பெறுகிறார். அப்ப என்ன ஆகும்னா வக்கர சனியின் உக்கர பலன்கள். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பத்து குடையவன் யாரு? அதே புதன் தான். அவன் வக்கரம் பெற்றிருக்கான், பேசவே கூடாது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் நிகழ்ச்சிகளை தவிர்த்தல் நலம். காரணம் என்னன்னா உங்களுக்கு தேவையில்லாத கான்ட்ரவர்சி ஸ்பீச்சஸ் வரும். இது நீங்க உங்களை பார்த்து பாம்பு பயப்படுதா, பாம்பை பார்த்து நீங்க பயப்படுறீங்களாங்கிறது தான் கேள்வி. நீங்க தான் அதை பார்த்து பயப்படுறீங்க, அது உங்களை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கு. குடும்ப மகிழ்ச்சி. குடும்ப மகிழ்ச்சினா யாரு? அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தான் குடும்பத்திற்கு அதிபதி. லவ்க்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரனோட வீட்டுல இருக்காரு. அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு? உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்காரர்கள் என்றாலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் என்றாலே ஒரு ரொம்ப அட்ராக்டிவான ஆட்கள், மிகவும் கவர்ச்சிகரமான ஆட்கள், எல்லோரையும் வசியம் செய்யக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு பாகமாக பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன்ஸ் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எதுக்கு இந்த கன்ஃபியூஷன் வந்தது உங்களுக்குன்னு தெரியல. மாதாந்திர பலன்களை ரெண்டு ரெண்டு நாளாக போடுறோம், அவ்வளோதானே சார். மேஷம் மேஷம், ரிஷபம் ரிஷபம், அந்த மாதிரி கன்னி கன்னி ரெண்டு நாள். ஒரு நாள் கிடைச்சிட்டு இருந்த பலன் ரெண்டு நாள். ஒரு நாள் தான் மழை பெஞ்சு, இப்போ ரெண்டு நாள் மழை பெய்யுது. சந்தோஷம் தானே? இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வகையில் இந்த மாதத்தின் சிறப்பு என்ன? ஆகஸ்ட் மாதம் என்ன சிறப்பு? ராசியிலேயே செவ்வாய் வருகிறார். ராசியிலேயே செவ்வாய் வருகிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பா சார்? செவ்வாய் is a bad boy sir. அவன் உடம்புல வந்து என்ன சார் ஆக போகுது? Absolutely is a bad boy. ஏன்னா உங்களுக்கு அவர் மூணு எட்டு கூடியவர். மூணு எட்டு கூடியவர் உடம்புல இருக்கும்போது எட்டு கூடையவன் குட்டிச்சுவராக்குவான். கஷ்டம்தான். இது ஒன்று தான். அப்போ எடுத்தோடனே நெகட்டிவ் பாயிண்டாக போக வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, இது சொல்லி தான் ஆகணும். ராசிநாதன் பன்னிரெண்டாம் வீட்டில் புதனும் சூரியனும் சேர்றாரு. பன்னிரெண்டு கூடிய சூரியன் வேற ஆட்சி பெற்றுறாரு. சுத்தம். அப்போ பன்னிரெண்டு கூடிய சூரியன் ஆட்சி பெற்றார். ராசினா என்ன? தெம்பு. பன்னிரெண்டுன்னா என்ன? தெம்புடைய மைனஸ். அவர் போய் ஆட்சி பெற்றுட்டார். அப்போ உடம்புல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். உடம்புல என்ன ஜாக்கிரதை? புதன்னா காற்றுக்காரகன்னு பேர். அப்போ வீசிங் சம்பந்தப்பட்ட தொந்தரவுடையவர்கள், ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட இஎன்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, நிறைய வாக்கிங் போங்க. காலைல எந்திரிச்சு வாக்கிங் போங்க. சில பேர் எட்டு மாதிரி நடந்து போவாங்க. ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்ணுங்க. ஆனால் நடந்துக்கிட்டே இருங்க, நடந்துக்கிட்டே இருங்க. நல்ல சுவாச பயிற்சி, பிராணாயாமம்னு பேர்.
இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட லைஃப் ஸ்டைலில் நாங்கள் அதெல்லாம் டெய்லி பண்ணுவோம். பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, அந்த மூச்சு பயிற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஹட யோகம்னு பண்ணுறவங்களாம் இருக்காங்க, தண்ணி கடியில் போய் மூச்சு ஏதோ ஒன்று மூச்சு பயிற்சியை செய்யுங்கள். அது இந்த மாதம் நீங்கள் பண்ணணும். அப்போ ராசிநாதன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், அவன் தான் வந்து புத்திகாரகன் வேற. அப்போ எமோஷனல் இந்த ஸோ அப்போ வந்து உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, வயிறு ஒரே உப்புசமாக இருக்குது சார், என்னன்னே தெரியல, கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக இருக்குது, சாப்பாடே இறங்க மாட்டேங்குது சார், உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் நீங்கள் இந்த பர்கரு பீஸாலாம் திங்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு தயிர் சாதம், குழம்பு சாதம், ரச சாதம்னு சாப்பிட்டீங்கன்னா சூரியனாவது புதனாவது யாரும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சில பேர் இன்னும் ஒரு படி மேலே இயற்கை உணவுகளாக சாப்பிட்டீங்கன்னா பெஸ்ட்டு பெஸ்ட்டு. நமக்கு எதுக்கு இதெல்லாம்? பேக்கரி ஐட்டத்தை தடை பண்ணுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. ராசி பலனே பார்க்க வேண்டாம், பேக்கரி ஐட்டத்தை தடை பண்ணிடுங்க, தன்னால சரியாயிடும். அடுத்ததாக படிப்பு எப்படி இருக்கும்? ரெண்டு கூடிய செவ் சுக்கிரன், அந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் இடமாகப்பட்ட கடகத்துல யாரோட இருக்கார்? சந்திரனோட வீட்டில் இருக்கார். ரெண்டு ஒன்பது கூடியவர். அப்போ படிப்பு, இதை விட படிப்பு வேற என்ன வேணும்? அப்போ யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும்? சுக்கிரனும் மனோகாரகனாகப்பட்ட சந்திரனோட வீட்டில் புத்தி ரெண்டு கூடைய படிப்பின் அதிபதி சேர்ந்திருக்கும் போது மனதின் நீளம், மனோவேகம், மாறுதுல்ய வேகம், நாங்க மனசினுடைய வேகம் வேக வேகமா இந்த ச கணக்கு பாடம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் யார் ஈக்குவேஷன் சார், நான் வந்து இது மாதிரி பண்ணுறேன் சார், நான் வந்து க கணித பாடம் படிக்கிறேன், பைனரி மாதிரிலாம் இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லாம் எழுதுறேன் சார் போன்ற படி ஐடி சம்மந்தப்பட்ட படிப்புகள், அனிமேஷன், ஏஐ சார், நான் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து விஎஃப்எக்ஸ் அப்படியே ஒரு ரோபோவை நடக்க விடுவேன் சார் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு மாதம். நண்பர்களே, நான் பேசும்போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா விஷுவல் கிராஃபிக்ஸ் இருந்தவங்க அதானே பண்ணுறாங்க, மோஷன் பிக்சர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களா அதுதானே பண்ணுறாங்க. அவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலம். இது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக போனால் யோசிச்சுக்கலாம். இப்போ நான் பார்க்குற வேலையில் நான் ஒரு கேமராமேனாக இருக்கேன், இது நான் நல்லா வரும். ஒளி, ஒளி சார்ந்த கலை, கலை சார்ந்த படிப்பு இருப்பவர்களுக்கு வரும். அவ்வளோதான், விஷுவல் கிராஃபிக்ஸ்னு சொல்லிக்கிறேன், அவ்வளோதான். அடுத்ததாக குடும்ப மகிழ்ச்சி. குடும்ப மகிழ்ச்சினா யாரு? அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் தான் குடும்பத்திற்கு லவ்க்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரனோட வீட்டில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு காதல் அதிகமாகிறது, குடும்பத்துடன் சேர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம். பெரும்பாலும் வீட்டில் தங்க ஆரம்பிப்பீங்க, வீட்டிலே இருப்பீங்க. நான் ரெண்டு கூடவே நல்லா இருக்கான்ல, ரெண்டுன்னா குடும்பம், வீட்டை விட்டு போக மாட்டீங்க. எதுக்கு சார் வெளியே போயிட்டு, வெளியே போய் என்ன சார் பண்ண போகிறோம், இப்போ என்ன பண்ண போகிறோம், இவனை போய் பார்க்க போகிறோம், இவனை போய் பார்க்குற நேரம் வீட்டிலே இருக்கலாம். அந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். எதையும் அந்த நடையை குறைப்பீங்க. அங்கே போய் இதை பண்ணுறதுக்கு பதிலாக இங்கேருந்து டன்சோ போட்டு விட்ருங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல. இப்போ வந்து கொரியர் போட்டு விட்ருங்க, நான் ஏன் அங்கே வரணும், கொரியர் போட்டு விடு, அங்கே வர்ற அலைச்சல் மிச்சமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த வந்து அந்த நேரத்தை குடும்பத்தோட செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ரோக்ராம் என்ன பண்ணுவீங்க? என்ன இப்போல்லாம் நிறைய நேரம் வீட்டிலே இருக்கீங்க, வீட்டில் செட்டில் கற்கெலாம் விளையாடுறீங்க, நீங்களே சொல்லுவீங்க நான் அப்போல்லாம் ரொம்ப மாறிட்டேன், வீட்டோடு இருக்க ஆரம்பிச்சிட்டேன் போன்ற விஷயம். குடும்பத்துடன் நெருக்கமாக இருப்பீங்க. இந்த வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள்லாம் குறைச்சிப்பீங்க. அடுத்ததாக வேலை, வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஆறு குடையவன் யாருங்க? ஆறு குடையவன் சனி. அந்த சனி வக்கரம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்னா வக்கர சனியின் உக்கர பலன்கள். அது என்ன வக்கர சனி?
சார் இப்போ இந்த வக்கரம் பெற்ற அந்த கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துட்றாரு இந்த சனி பகவான். வக்கரம் பெற்ற கொஞ்ச நாள்ல வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துட்றாரு. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகிறதுக்குன்னு முடிவாயிடும். நான் இன்னொரு முப்பது மூணு மாதம் இங்கே இருப்பேன், அமெரிக்கா போயிட்டா நான் வரத்துக்கு அஞ்சு மாதம் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும். அப்போ நான் இருக்கிற மூணு மாசத்துல சார் சாட்டர்டே சண்டே எடுத்துக்கோங்க சார். இப்போ நம்ம நம்ம கம்பெனியில் Saturday Sunday leave, Saturday Sunday ரெண்டு நாள் லீவு, சில கம்பெனியில் ஒன்றரை நாள் லீவு, சில கம்பெனியில் ஒரு நாள் தான் லீவு. அந்த ஒரு நாள் லீவில் என்ன பண்ணுறாங்க, ஆறு மாதம் வேலை செ ஆறு நாள் வேலை செஞ்சாங்க, மொபைல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஒரு நாளில் காலிலேருந்து நைட் வரைக்கும் லவ் பண்ணுறீங்களா இல்லையா? காரணம் என்ன, மீதி ஆறு நாள் வேலை செய்ய போறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். கிடைச்ச ஒரு நாளில் வீட்டோட இருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த வக்கர சனி இருக்கின்றது நூற்றி முப்பத்தெட்டு நாளுக்குள்ள என்ன பண்றாரு, ஆறு கூடியவர் எட்டில் மறைந்திருப்பதால் பணியில் மிகப்பெரிய பிரம்மாண்ட உயரத்தை தந்து விடுவார். இங்கே எனக்கு தான் சார் சுத்திட்டு இருந்தா திடீர்னு கூகுள் கம்பெனியில் வேலை செஞ்சு கிடைச்சிருச்சுன்னு சொல்றா சார். அந்த மாதிரிலாம் நடக்கும். இங்கே தான் சார் சுத்திட்டு இருந்தா திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனியில் சீனியர் மேனேஜர் ஆகிட்டான் சார். இவன் ஏன் அவன் ஆகக்கூடாதா? இல்லை நம்ப முடியல சார், நம்ம கூட தான் சார் இருந்தான். வாழ்க்கை ஒரு நொடியில் மாறிவிடும். அவர் பார்த்தீங்கன்னா கையில், ஹே பிச்சு டேக் this resignation order. நான் அடித்த மணி யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அமெரிக்காக்காரனுக்கு கேட்டுச்சுடா, அந்த மாதிரிலாம். ஸோ சாதாரண பணியில் இருக்கீங்க, நம்ம கம்பெனியில் ஒரு வெண்பொங்கலும் சுண்டலும் தான் நமக்கு சம்பளமாக தராங்க என்றால் உண்மையிலேயே சம்பளம் வாங்குவீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்லேயே அழுதுகிட்டே வேலைக்கு போவாங்க. அழுதுகிட்டே அன்றாட வாழ்க்கைக்காக வேலைக்கு போகிறோம் சார், மனசாரெல்லாம் ஒன்றும் போகல சார் என்று சொல்வார்கள். அவர்களுக்கெல்லாம் பிடிச்ச வேலைக்கு செல்கிறாங்க சார். பிடிச்ச வேலைக்கு போகிறதுங்கிறது ஒரு வரம், அது அவர்களுக்கு கிடைக்கும். அடுத்து இல்லத்தரசிகளுக்கு தெய்வ அனுகிரகம் எப்படி இருக்கும்? தெய்வ அனுகிரகத்துக்கு ஒரு குறையும் இல்லை. காரணம் என்னவென்றால், தெய்வ அனுகிரகம் என்றால் ஐந்து குடையவன், ஐந்து குடையவன் சனி. அவர் தான் வக்கரம் பெற்று என்ன ஆகிறார், பிளஸ் பண்ணிடுறார். அப்போ என்ன, ஒரு பிரச்சனையும் கிடையாது. குலதெய்வத்தினுடைய நிரந்தர அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக மாணவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? மாணவர்கள்லாம் சொல்லிட்டேன், ரெண்டு குடையவன் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் நல்லா படிப்பீங்க, எல்லாம் சூப்பராக சொன்னேன். அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் பத்து குடையவன் யாரு? அதே புதன் தான். அவன் வக்கரம் பெற்றிருக்கான், பேசவே கூடாது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் நிகழ்ச்சிகளை தவிர்த்தல் நலம். காரணம் என்னன்னா, உங்களுக்கு தேவையில்லாத கான்ட்ரவர்சி ஸ்பீச்சஸ் வரும். இதற்கு முன்னாடி அண்ணன் இருந்த ஈகூகா கட்சியில் இருந்த நான் இப்பொழுது இருந்த இடத்திலேயே மாறக்கூடிய ஒரே தைரியமும், அண்ணே மாற்றி சொல்லிட்டீங்கன்னே பேரை, ஏதோ ஒன்று சும்மா விளையாட்டுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா இரநூறு ட்ரால் போட்டுருவான். அதுக்குள்ளேயே இவ்வளோ ட்ரால் போட்டாங்க. நம்ம ஷோ ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ அதுக்கு முன்னாடி ட்ரோல் வந்துடுதுப்பா. உங்களை யாருங்க பேச சொன்னது? எவ்வளோ முக்கியமான மீட்டிங் வந்து காமெடி பண்ணி விட்டீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒன்று சொல்ல போவீங்க, ரசனையாக பேசுகிறேன் பேர் வழின்னு சொல்லி அது வேற ஏதோ ஒன்று ஆகிடும். அதனால தயவு செய்து பொது வாழ்க்கையில் பேசுவதை தவிருங்கள். அதே மாதிரி நிகழ்ச்சிகளில் கூட தலைமை தாங்குவதை தவிருங்கள். எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் அதை தவிர்க்கிறீங்களோ, நேர காலம் பார்த்து தான் சார் செய்யணும். உங்களுக்கு அந்த டைம் சரியில்லைன்னா நீங்கள் ஸ்பீச்சஸ் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் சார். உள்ள ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ராசிநாதன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு குட்டி கதையோட சொல்கிறேன், நம்ம ஸ்டைல தான். ஒரு ஊரில் ஒரு குரங்கு ஒன்று இருந்தது. ஒரு குரங்கு அது என்ன பண்ணுது, ஒரு விளையாண்டுக்கிட்டே இருந்தது. அந்த குரங்கு விளையாண்டுட்டே இருந்து என்ன பண்ணிருச்சு, ஒரு பாம்பை போய் பிடிச்சி பிடிச்சிக்கிச்சு. ஒரு பாம்பு நச்சு பாம்பு. அதை பிடிச்சிக்கிச்சு. பிடிச்ச உடனே அதோட சக குரங்கெல்லாம் சொல்லுதான், ஐயோ நச்சு பாம்பை கையில் வச்சிருக்க, கடிச்சதுன்னா போச்சு, பிராணம் போயிடும் என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த குரங்கு பயந்து போச்சு. மனதளவில் மனதளவில் பயம், தெரியாமல் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே, இந்த பாம்பு கையை சுத்திக்கிச்சு என்று சொல்லி கையை அப்படியே இருக்குது. இந்த கையை அப்படியே இறுக்கி பயத்தில் அப்படியே விடு விட நடுங்குது இந்த குரங்குக்கு. ரொம்ப நேரம் கழிச்சு டீம்லேருந்து தனியாக போயிடுது. தனியாக உட்காந்து அழுது, இறைவா என்னை இந்த மாதிரி மாட்டி விட்டியே, கடவுள் படத்துக்கு முன்னாடி சாமி படத்துக்கு முன்னாடி போய் அழுகுது, கடவுளே என்ன இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா கையை அப்படி கை தூக்கி கும்பிட்டுச்சு பாருங்க, கையிலேருந்து கீழே விழுந்துருச்சு பாம்பு. அப்புறமா தான் தெரிஞ்சு அந்த பாம்பு செத்து ஒரு மணி நேரம் ஆகுது. இது செத்து போன பாம்பை கையில் வச்சுக்கிட்டு தான், அது எப்பயோ செத்து போச்சு, இது பிடிச்ச உடனே செத்து போச்சு. இவ்வளோ நேரம் அதை தூக்கி சுமந்துட்டு இருந்ததெல்லாம் என்ன தேவையற்ற கவலை. இது நீங்க உங்களை பார்த்து பாம்பு பயப்படுதா, பாம்பை பார்த்து நீங்க பயப்படுறீங்களாங்கிறது தான் கேள்வி. நீங்க தான் அதை பார்த்து பயப்படுறீங்க, அது உங்களை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கு. ஆஃபீஸ் போனா இவெல்லாம் பிரச்சனை பண்றான் அப்படின்னா அவன் உங்களை பார்த்து பயப்படுறான் சார், நீங்க தான் சார் அவனை ஒரு கண்டென்ட்டாக மைண்டில் வச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அப்போ ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது யார் என்ன சொன்னா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும், அவ்வளவுதான். நேராக வேலையை பாருங்க, வேலையை மட்டும் பாருங்க, வேற எதுவும் வேண்டாம், எதை பற்றும் பயப்படாதீங்க. கீழே வீட்டுக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்க IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்க. We are highly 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 professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகத்திலேயே ரொம்ப ஈஸி ராம்ஜி சாரோட பேசுறது தான், என் கூட பேசுறது தான் ரொம்ப ஈஸி. உடனே கனெக்ட் பண்ணிடுவாங்க கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் உலகமெங்கும் இருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. உண்மையில் உங்கள் அன்பு மொழியில் நினைக்கிறேன் என்று தான் நான் சொல்ல வேண்டும். அதனால் உடனடியாக கால் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உலகாளும் கருமாரி மாரியம்மா, உன் பாதம் சரணடைய வந்தோம் அம்மா. ஊற்றாக பெருக்கெடுக்கும் உன்னருளைத்தானே, ஊனுறக்கம் துறந்திங்கு பெற வேண்டும் தாயே. எமையாளும் உமையவளே தூயவளே உன்னை என்னாலும் வேண்டுகிறோம் காத்தருள்வாய் நீயே.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.